சாமி புள்ள, அப்பா பொழைச்சுக்குவாரா?
பொழைச்சுக்குவாரு.
ம், நீ பொய் சொல்ற. டாக்டர் மாதிரியா சொன்னாரே.
டாக்டருக்கு மேல கடவுள் இருக்காருப்பா. கடவுளை நீ வேண்டிக்கோ, அவர் உங்க அப்பாவை காப்பாத்திடுவார்.
நான் கூப்பிட்டா கடவுள் வருவாரா?
கடவுள் வருவாரோ வரமாட்டாரோ, நீ கூப்பிட்டா உன் சித்தப்பா கண்டிப்பா வருவார்.
சத்தப்பா நாங்க எப்படி வருவாங்க?
அருண், உன் சித்தப்பா படத்துக்கு முன்னால போய் நின்னுக்கிட்டு அப்பாவுக்கு ஆபத்து, நீ தான் வந்து காப்பாத்தணும்னு மனசுலயே பிரார்த்தனை பண்ணு. உங்க சித்தப்பா ஆவியா வருவார்.
சரி சாமி புள்ள.
ஆ.
ஐ சித்தப்பா, நீ என்ன மாதிரியே இருக்கியே.
இதுல என்னடா அதிசயம்? ஆனா நீ என்ன மாதிரி எடுப்பான பல்லோட அழகா இருக்கிற பார், அதுதான் அதிசயம். உங்க அப்பா என்ன மறந்தாலும் நீ என்ன மறக்காம ஞாபகம் வச்சு கூப்பிட்ட பாரு, அது போது எனக்கு, அது போது.
அப்பா
பல்லாண்டு வாழ்க.
வாழ்ந்தா போச்சு.
செம்பகத்துக்கும் கொடுத்து வைக்கல, அல்பாயுசிலேயே போயிட்டா.
ஆமா சித்தப்பா, நான் பிறந்த உடனே அவங்க செத்து போயிட்டாங்க.
பாவம்.
சித்தப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்பாவை அடிச்சுட்டாங்க, ஆஸ்பத்திரியில இருக்காங்க.
தெரியுமே.
தெரிஞ்சிருந்து ஏன் அங்க வரல?
அதுலதானே சிக்கல். ஆவி இருக்குன்னு நம்பி மனப்பூர்வமா என்ன கூப்பிட்டா நான் வருவேன். இப்ப நீ கூப்பிட்டா வந்துட்டு அண்ணே அண்ணே.
கத்தாதீங்க சித்தப்பா, அப்பா மயக்கமா இருக்கார்ல.
அதுவும் சரிதான். இருந்தாலும் நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணன் இல்லையா, இங்க பாரு கையில பிக்கிலையும் டீப் ஏற்றி விட்டுருக்காங்க, மூச்சு விட முடியாம சிரமப்படுறா. உங்க அப்பனுக்கு இதே வேலையா போச்சு, ஏதாவது ஆபத்துல மாட்டி கொண்டு அப்புறம் அவன் தான் காப்பாத்தணும். ஆபத்து வாழ்ந்தவனா. இப்ப நான் வந்துட்டேன்ல, இன்னும் ஒரு வாரத்துல பாரு பாங்குட்டியாட்டம் துள்ளி குதிச்சு ஓடி வந்துருவேன். என் பிரார்த்தனை வீண் போகாது. பாரு இப்பவே முகத்துல ஒரு புது கலை வரல.
என்ன சொல்றீங்க டாக்டர்? நிஜமாவா?
ஆமா சார், நிஜமா தான் சொல்றேன். ராமனுக்கு இனிமே ஒன்றும் ஆபத்து இல்ல. By God's grace he recovers well.
இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு டாக்டர். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
அண்ணே, ஐயோ இந்த டாக்டர் சரியில்லையே. காலேஜில் பணம் கொடுத்து பாஸ் பண்ணிருப்பான் போல் இருக்க, எல்லாத்தையும் புடுங்கி விட்டுட்டு போயிட்டான் புடுங்கி. ஐயோ அண்ணே அண்ணே, ஐயோ ஐயோ ஐயோ, மூச்சு முட்டுதா டாக்டர்? ஐயோ இது இது அருண் அருண் அருண், மூச்சு முட்டுதுடா, மூச்சு முட்டுது.
நல்லா மூச்சு விடுங்க.
எனக்கு எதிரா மூச்சு உங்க அப்பனுக்கு முட்டுதுடா. அந்த டீப்பு புடுங்கி விட்டுட்டா அதை மூக்குக்குள்ளார சொருகு, சீக்கிரம் சொருகு.
ம், இரு சித்தப்பா, நான் வைக்கிறேன்.
ஆமா சொருகு உள்ள நல்லா சொருகிட்டியா? அதுல அந்த இப்படி இறக்கம் இல்லாம பிராணவாயுவை புடுங்கி விட்டுட்டு போறானே, இவன் டாக்டரா கொலகாரனா?
நம்ம எதிரி ஒழிஞ்சா.
நரேந்தர், உங்களுக்கு நாங்கெல்லாம் எப்படி நன்றி சொல்லுதுன்னே தெரியலப்பா.
நான் என் கடமை தானே செஞ்சேன்.
டாக்டர், என்னை இவ்வளவு தீவிரமா கவனிச்சு எனக்கு மறுபிறவியே தந்த உங்களுக்கும் உங்க ஸ்டாஃபுக்கும் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியும்.
No no, it is our duty. எங்க கடமையை தான் செய்தோம். All the best.
இவங்களை சொல்லி குத்தம் இல்லை, நம்ம ஊரே அப்படித்தான். பட்டாபிஷேகம் வரும்போது அனுமாரை மறந்துடுவாங்க.
என்னால் நம்பவே முடியல டாடி. அவன் எப்படி பொழைச்சானே தெரியல.
அப்படியே புழைச்சாலும் அவன் எங்க போயிடுவான்? நரேந்திரா, அவனை தீர்த்து கட்டுற பொறுப்பை என்கிட்ட விடு.
வேண்டாப்பா, ஏற்கனவே அவனை கொலை பண்ண நடந்த சதியை பத்தி போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த அட்டம் உடனே ஆரம்பிக்க வேண்டாம்.
கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பிப்போம்.
இந்த பாருங்க, பத்திரிகையெல்லாம் ஆரம்பிச்சு கண்டவங்களை பத்தி கண்ணு அப்படின்னு எழுதி வம்புல மாட்டிக்காத. ஆமா, நான் சொல்லிவிட்டேன்.
இத பாரு, சமுதாயத்துக்காக பாடு பண்ணணும்னா உயிருக்கு பயப்படக்கூடாது.
படுவீங்க படுவீங்க. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் சமுதாயமா வந்து படு பாடு. அருண் சின்ன பிள்ளை, தாயில்லாத பிள்ளை, நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் அவனுக்கு யாரு ஆதரவு? சரி, இதெல்லாம் என்னத்துக்கு கெட்ட பேச்சு. அவனை நீ ஜப்பானுக்கு கூட்டிட்டு போற ஆசை காட்டி டிக்கெட்டு பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துட்ட. நீ எப்ப ஜப்பானுக்கு போக போற அதை சொல்லு.
டேய், முதல்ல அவனை ஜப்பானுக்கு கூட்டிட்டு போறதா தான் இருந்தேன். இப்ப நடுவுல இதெல்லாம் நடந்துருச்சுல்ல. சொந்தத்துல பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுன்னா சாதாரண விஷயம் இல்ல, நிறைய வேலை இருக்கு.
எப்ப பார்த்தாலும் உன் வேலையிலயும் கண்ணாரு. அந்த பையனை ஜப்பானுக்கு கூட்டிட்டு போறேன்னு நீ வாக்கு கொடுத்துட்ட. அதை நம்பி அவன் பக்கத்து வீட்டுக்காரி எழுத்த வீட்டு அம்மா கிட்ட எல்லாம் ஜப்பானுக்கு போறேன்னு பிரகடனப்படுத்தி விட்டான். இப்ப நீ அவனை கூட்டு போலேன்னா முகத்துல கறி பூசின மாதிரி இருக்குன்னு எங்கிட்ட சொல்லி வருத்தப்படுறான். அவனை கூட்டிட்டு போல அப்புறம் உன்னை அப்பான்னு கூப்பிட மாட்டான், ஜப்பான்னு கூப்பிடுவான்.
அந்த சின்ன பயலுக்கு அவ்வளவு ரோஷமா?
பச்சை மிளகா தம்ம துண்டு தானே இருக்கு, எடுத்து கடிச்சா எவ்வளவு காரமா இருக்கு. அந்த மாதிரி தான் நீ ஆளை பார்த்து எடை விடாத. அவன் என்ன மாதிரி ரோசக்காரன்.
சரி சரி, புலம்பாத. எனக்கும் பிரஸ்ஸுக்காக சில மெஷினரிஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்குது, அதை ஜப்பான்லயே வாங்கிக்கிறேன். புரியுதா? நாம ஜப்பானுக்கு போறோம்.
போறோமா? அப்போ எனக்கு பாஸ்போர்ட் டிக்கெட்டு
அப்படியே அறிவு கட்ட ஆவி, உனக்கு எதுக்குடா பாஸ்போர்ட் எல்லாம்?
அதானே, எனக்கு தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
Thank you.
வாடா தம்பி, நீ இவனும் ஒரு வார்த்தை சொல்லல. இந்த சின்ன பல்லனு வாங்க சித்தப்பான்னு என்ன கூப்பிடல. ஜப்பானுக்கு வரத்துக்கு ஐடியா கொடுத்ததே நானு. இவனை மாத்திரம் கையை குலுக்கி கூட்டு போறாங்க, எனக்கு குலுக்க ஆளே கிடையாது. நான் வந்ததுனால இந்த ஹோட்டலே ஆவி வந்த ஹோட்டலாக போது. இது ஒரு வயலுக்கும்.
அப்புறம் கல்யாணம், நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். நீங்க பிரயாணம் பண்ணி வந்திருக்கீங்க, களைப்பா இருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்துங்க.
எனக்கு என்ன கலப்பு, நான் இந்த பிரயாணம் பண்ணியா வந்தா?
அதுவும் கரெக்ட் தான். சரி, நான் வெளியே போய் நாளைக்கு எங்கெங்க போறோம் என்னென்ன பாக்குறோங்கிறத ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன். தவிர நான் முக்கியமா வந்தது என்னவோ ப்ரெஸ்ஸுக்கு மிஷின் வாங்க தான். அதையும் நடுவில் நடுவில் கவனிச்சுக்கிறீங்க, ஓகேங்களா?
ஓகே, போயிட்டு வா.
அடாடா, நான் ஒரு பெரிய மனுஷனை பத்திருக்கேன்ப்பா. டாடா, பாய்.
டாடா. சித்தப்பா போறோம்.
அது ஒரு மாயாஜாலமான இடத்துக்கு ஒண்ணு கூட்டிட்டு போக போறேன், பார்த்து அசந்துருவேன் நீ. ஆமா.